ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். dharmapuri யிலேருந்து engineer Karthick பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துருக்கோம்னா dharmapuri பெடமலை சைட்டுக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் காங்கிரீட்டில் போட்டிருப்போம். இப்போ இந்த சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி ஷட்டரிங் ஷட்டரிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சுங்க. பிரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் லைன் ஒர்க் அங்கங்க எல்லாமே பண்ணியிருப்பாங்க பாருங்க. இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் கவனிக்கணும், அதில் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ஸான திங்ஸ் இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு மாடல் switch Box ஒன்று வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இப்போ இந்த சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு மாடல் இங்கே ஒரு பாக்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லைட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் மெயின் டோர் வரப்போகுது. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு பேக் சைடில் பாருங்க, இங்கே காடி எடுத்து வச்சிருப்பாங்க பாருங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிபி பாக்ஸ் வரப்போகுது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபி பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடு, அதாவது மெயின் டோரோட பேக் சைடு வச்சா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம டோர் க்ளோஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த டோருக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க ஆளுக்குள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் நம்ம அக்சஸ் பண்ணுற வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் இடத்துல உள்ளே வந்தோடனே நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பதினெட்டு மாடல் பாக்ஸ் வைக்கிறோங்க. இந்த பதினெட்டு மாடல் பாக்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் இருக்கிற எல்லா சுவிட்சுமே நம்ம அக்சஸ் பண்ணுற மாதிரி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபேன் ஆப்ஷன் வச்சிருக்கிறோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் ஆப்ஷன் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட்டு, இது எல்லா ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடல் பாக்ஸ் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா socket sixteen amps thirty two amps இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே வருதுங்க. சப்போஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைன்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆப்ஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்சீல்டு செல்ஃப் மாதிரிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனர் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலை வச்சு பார்த்தீங்கன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செல்ஃப் ஃபஸ்ட்டும்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் வரப்போகுதுங்க. டிவி ஷோகேஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எட்டு மாடல் பாக்ஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடல் பாக்ஸ், இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடல் பாக்ஸுங்க. சப்போஸ் டிவிக்கான ப்ளக் ஆப்ஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணுற மாதிரிங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளக் வைக்கிறோம்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் ஆப்ஷன் வச்சோம்னா நம்மளுக்கு பெட்டராக இருக்குங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வச்சிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவி கபோர்டு ஏதாவது ஒன்று இந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணுறோம்னா அது பேக் சைடு போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஒவ்வொரு டைமும் நம்ம அக்சஸ் பண்ண முடியாது. அதனால நம்ம ப்ளக் ஆப்ஷன் மட்டும் இந்த இடத்துல வச்சுட்டு இதோட ஆப்ஷன் அக்சஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேற இடத்துல வச்சிருப்பாங்க. அது உங்களுக்கு காட்டுற பாருங்க.
அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது மா மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரானோடனே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாடல் பாக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் இருக்கிற எல்லா ஆப்ஷனுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் போயிட்டு இருக்கும் பாருங்க. இங்கே ஒரு எட்டு மாடல் பாக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கெட்டு வேறு எங்கள் டேபிள் யூஸ் பண்ணுற மாதிரினா இங்கே ஒரு ஆப்ஷனுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும் பாருங்க. உங்களுக்கு கிட்ட ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஏதோ ஒரு ஹீட்ரு அந்த மாதிரி ஏதாவது போட்ட ஆப்ஷன் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு அதுக்கான ஆப்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்குறோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாடல் பாக்ஸுங்க. ஏதாவது ஆப்ஷன் வேணும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ வேஸில் டூ வே சுவிட்ச் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்துமே அக்சஸ் பண்ணுற மாதிரிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பாத்ரூமுங்க. பாத்ரூமுக்கான அக்சஸ் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அந்த ஹீட்டருக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ப்ரொவைட் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பூஜை ரூமுங்க. பூஜை ரூமுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே தேவையான சாக்கெட்லாம் கொடுத்துருக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு மெட்டல் பாக்ஸ் இங்கேயும் ஃபிட் பண்ணியிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அக்சஸ் பண்ணுற மாதிரிங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்க. சின்ன பெட்ரூமுங்க. இந்த சின்ன பெட்ரூம் உள்ள வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டி பாக்ஸ் வச்சு இந்த ரூமுக்கான சுவிச்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் வரப்போகுதுங்க. கம்ப்யூட்டர் டேபிளுக்கு வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அக்சஸ் பண்ணுற மாதிரி ஷாக்கெட் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பாத்ரூமுங்க. பாத்ரூமுக்கான அக்சஸ் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குதுங்க. பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக அந்த ஹீட்டர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கணுங்க. உங்களுக்கு அங்கே காட்டுறேன் பாருங்க, கரெக்டாக தெரியும் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸுங்க. இந்த வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இது ஜஸ்ட்டு ஒரு பாத்ரூம் மட்டும் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆப்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஆப்ஷனுங்க. உங்களுக்கு காட்டுற பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஆப்ஷனுங்க. ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குதுங்க. அந்த தேர்ட்டி டூ ஆம்ஸ் ஒரு சாக்கெட்டு ஒரு சுவிட்ச் ஆப்ஷன் வர மாதிரிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்லேயே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் வர மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இங்கே அங்கே எல்லா இடத்துலையுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கிச்சனுங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் வரப்போகுதுங்க. இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் நம்ம ஆரம்பிச்சு இந்த சைடு போயிட்டு இந்த சைடு வந்துட்டு இந்த சைடு வரப்போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கங்க. அதனால இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் ஆப்ஷன் வரப்போகுதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கான மிக்சி, கிரைண்டர், வேறு இண்டக்ஷன் ஸ்டவ், ஹீட்ரு, மைக்ரோவன் இது எல்லாமே அக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு amps, thirty two amps சுவிட்ச் சாக்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரப்போகுதுங்க. டேபிள் டாப் எல்லாமே இங்கே கரெக்டாக வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸ்ட்ரா ஸ்டோருங்க. எக்ஸ்ட்ரா ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டூ மாடல் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஹீட்டர் வரப்போகுதுங்க. அந்த வாட்டர் ஹீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டரிங் பண்ண ஆரம்பிக்க போகிறோம்னா பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு எலக்ட்ரிக்கல் லைன் வேணுமோ அது எல்லா இடத்துலையுமே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இதெல்லாம் வச்சு ஃபிட் பண்ணிட்டு நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுங்க. இப்போ நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டே இருக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட கிரகப்பிரவேசம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே கைப்பிடி சுவருங்க. கைப்பிடி சுவர் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல், மணல், எம்சாண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே எடுத்துகிட்டு போயாச்சுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா மேசன் டீம் வராங்க. மேசன் டீம் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. மெட்டீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேலே வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி சுவர் எல்லாமே முடிஞ்சுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா dharmapuriயில் K M builders engineer Civilcontractor construction பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.